Hello everyone, welcome to today's episode. So இன்றைக்கி இந்த எபிசோடில் நம்ம எங்கே ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபியூ எபிசோட்ஸ் பேக் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், Grand Canyon அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செம்மையான பிளேஸ்க்கு போனோம். ஸோ அந்த பிளேஸை நம்மளால் ஃபுல்லாக அன்றைக்கி கம்ப்ளீட் பண்ண முடியல because of snow. அங்கே வந்து நம்ம முட்டிக்கால் அளவுக்கு வந்து ஸ்னோ பெஞ்சிருந்துச்சு. அதாவது 17 இன்ச் ஸ்னோ வந்து அங்கே பேஞ்சிருந்தது. அதை வந்து பாதி தான் க்ளீன் பண்ணியிருந்தாங்க. டெசர்ட் வியூ சைட்லாம் வந்து அவங்க க்ளீன் பண்ணலை. ஸோ அதனால் அன்றைக்கி நம்மளால் அதெல்லாம் பார்க்க முடியல. ஸோ அதை பார்க்கறதுக்காக தான் இன்றைக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். So Grand Canyon south rim desert view பார்க்கறதுக்காக நம்ம இப்போ போயிட்டு இருக்கோம். ஸோ இங்கே வந்து நிறையா அட்ராக்ஷன்ஸ் இருக்குது, வியூ பாயிண்ட்ஸ் இருக்குது. அண்ட் முக்கியமாக நம்ம கொலராடோ ரிவரை கொஞ்சம் கிட்டக்க பார்க்கலாம். அண்ட் நிறையா சூப்பரான திங்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் கண்டிப்பாக நீங்கள் இந்த சீரீஸ் எல்லாமே என்ஜாய் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் நிறையா இருக்குதுங்க. இப்போ தான் நம்ம வந்து டே 3லேயே இருக்கோம். இன்னும் வந்து நமக்கு 5 நாட்கள், 6 நாள் நினைக்கிறேன், 6 நாள் இன்னும் மிச்சம் இருக்குது. நிறையா பிளேஸ்க்கு போக வேண்டியதெல்லாம் இருக்குது. ஸோ இப்போ வந்து Grand Canyon டெசர்ட் வியூ வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆல்மோஸ்ட் கிட்டக்க வந்தாச்சுங்க. ஸோ நம்மளோட ஃபர்ஸ்ட் வியூ பாயிண்ட் இங்கே தான் இருக்குது. ஸோ இந்த பிளேஸில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நமக்கு என்ட்ரி டிக்கெட்லாம் கிடையாது. ஜஸ்ட் வேணும்னா அவங்க வந்து ஒரு போர்ட் போட்டிருக்காங்க, டொனேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. Because இங்கே இருக்க பிளேஸ் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் அண்ட் டெவலப் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கும் காசு கொஞ்சம் தேவையில்ல, அதுக்காக டொனேஷன் பண்ணுங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. நமக்கு விருப்பம் இருந்தால் நம்ம பண்ணலாம். அவங்க எதுவுமே கம்பல் பண்ணுறதில்ல, வாய் திறந்து கூட கேட்குறதில்ல. ஸோ நம்மளால் முடிஞ்ச ஒரு ஃபியூ டாலர்ஸ் வந்து நம்ம டொனேட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ போய் நம்ம வியூ பாயிண்ட்டை பார்க்கலாம். ஸோ இந்த ஏரியா பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி இருக்குன்னு. ஒரு ஒரு வருஷமும் இந்த கிளைமேட்லாம் மாறும்போது, மழை, வெயில் அண்ட் இந்த ஸ்னோலாம் பெய்யும் போது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தடவையும் இந்த மவுண்டைன்ஸ், இந்த ஏரியாலாம் கரைஞ்சி போயிட்டே இருக்குதான். ஸோ அதெல்லாம் வந்து அங்கே போட்டிருந்தாங்க. இந்த பிளேஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி.
ஸோ இப்போ நம்ம பார்க் பண்ணிவிட்டு போய் வியூ பாயிண்ட் பார்க்கலாம். இந்த வியூ பாயிண்ட் வந்து ரியலாகவே சூப்பராக இருக்கும். அண்ட் it's so டேஞ்சரஸ்னு சொல்கிறாங்கங்க. ஏன்றது கிட்டக்க போனோன்னே உங்களுக்கு தெரியும். அண்ட் இங்கே என்டர் ஆனோன்னுமே ஒரு போர்டு போட்டிருந்தாங்க. என்னென்னா கிட்ஸ், குழந்தைங்க இல்லை பெட்ஸ், நாய் பூனை இந்த மாதிரிலாம் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா ரொம்பவே சேஃபாக வச்சுக்கோங்க, குழந்தைங்கள உங்கள் கையிலே பிடிச்சிக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் போர்டு போட்டிருந்தாங்க. அது ஏன்றது இப்போ நீங்களே பார்த்து தெரிஞ்சு.
Hey friends, you might know in our previous episode the Desert View has been closed, but today again after Page, Arizona, we tried this Desert View. In Desert View, we have seen the Little Colorado scenic view. We stopped here to explore this area. This is really scenic here. So we're going to explore a little bit further. Let's go and explore today.
So இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு டேஞ்சரஸாக இருக்குது பார்க்குறதுக்குன்னு. எவ்வளவு ஆழம் பாருங்கள், கீழே எண்டு பாயிண்ட் எங்கே இருக்குன்னே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ கொஞ்சம் வந்து கிட்டக்க பார்க்கும்போது பீதியாக தான் இருந்தது. அண்ட் அங்கே தூரத்தில் தெரியுது பாருங்கள் கொலராடோ ரிவர் வர்றது. நம்ம Grand Canyon முன்னாடி வீடியோவில் பார்த்தோம்ல, அந்த வியூவில் பார்க்குறதுக்கு இந்த வியூ வந்து கொஞ்சம் ரிவர் கிட்டக்க தெரிகிற மாதிரி தான் இருக்குது. பட் அந்த மலையோட கலரும் தண்ணி கலரும் ஒரே கலரில் இருக்கிறதுனால நமக்கு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எங்கே போகுதுனே தெரியல. அப்புறம் தான் வந்து பார்த்தா அந்த சைட்லேருந்து ஒரு ஓடை மாதிரி வந்துட்டுருக்கு தண்ணி. ஸோ இதுதான் அந்த கொலராடோ ரிவர். தண்ணி வந்து அழகாக கீழே விழுந்து சூப்பராக போயிட்டுருக்கு. அண்ட் இன்னும் பார்த்தீங்கன்னா மக்கள் இன்னும் ரொம்ப தூரம்லாம் வாக் பண்ணி போயிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ ஈவன் இந்த ஃபென்சிங்கும் வந்து ரொம்ப தூரம் போட்டிருக்காங்க. அதில் எது வரைக்கும் போட்டிருக்காங்க, என்ன இருக்குது அப்படின்றத நம்ம போய் பார்க்கலாம். ஓகேவா?
ஸோ இங்கே ஆனால் வழி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஞ்சரஸாக இருக்குது. இங்கே போர்டு போட்டிருக்காங்க பாருங்கள், caution, control your childrens and pet. அங்கங்கே இந்த மாதிரி வந்து போர்டு போட்டிருக்காங்கங்க. And it's really true. கிட்டக்க பார்க்கும்போது அவ்வளோ பயமாக இருக்குது. Because அந்த கிளிஃபில் நிற்கும் போது லைட்டாக ஒரு கல் நவுந்துச்சுன்னா கூட அவ்வளவுதான், நம்ம காலி, அந்த மாதிரி தான் இருக்குது. அண்ட் ஈவன் வந்து இந்த ஸ்னோலாம் பேஞ்சு அந்த வெயில் அடித்து அந்த ஸ்னோ கொஞ்சம் பாதி கரைஞ்சு ஒரு மாதிரி இருக்குது. வழியை பாருங்கள் எப்படி, இதில் தான் வந்து நம்ம இறங்கி போகணும். ஸோ ஸ்னோ பேஞ்சு பார்த்தீங்கன்னா மண்ணெல்லாம் ஒரு மாதிரி, அது எப்படி சொல்கிறது, மட்டியாக இருக்குது. அதில் அந்த கல்லுலாம் வேறு டான்ஸ் ஆடுது. ஸோ இறங்கி வரும்போதே ரொம்ப பீதியாக இருந்துச்சு. நாங்கள் பாதி தூரம் தாங்க போனோம், ஃபுல்லாலாம் நாங்கள் போவே இல்லை. ஸோ நான் வீடியோ ஷேக் பண்ணுறதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு வந்து பயந்து நான் நடந்து வந்துட்டுருக்கேன். அண்ட் அந்த கல்லுலாம் பார்த்தீங்கன்னா கால் வச்சோடனே அப்படியே ஆடுது. ஸோ இறங்கி பாதி தூரம் வந்து நாங்கள் பார்த்தோம். இன்னும் வந்து கீழே வரைக்கும் இறங்கி போயெல்லாம் பார்க்குறாங்க. பட் நம்ம லிட்டில் சாம்ப் வேறு தூக்கிட்டு போனோம். இதில் ரிஸ்க் எடுக்கிறதுலாம் எனக்கு ரொம்பவே பயமாக இருந்துச்சு. ஸோ நான் அந்த கிளிஃபுக்கெல்லாம் போகல, ஈவன் நாங்கள் கீழேயும் இறங்கலை. ஜஸ்ட்டு கொஞ்சம் தூரம் மட்டும் அப்படியே போய் வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு இந்த ஏரியா விட்டு கிளம்பிடலான்னு சொல்லி கிளம்பியாச்சு. ஸோ நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கீழே வரைக்கும் நடந்து போகிறாங்க. எங்களுக்கும் ஆசையாக தான் இருந்துச்சு. பட் இங்கே நடக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு வீடியோ பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு நான் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கேன்னு. ஸோ அவ்வளவுதாங்க இந்த ஏரியா. சுற்றி பாருங்களேன், மலையெல்லாம் வெறும் ஸ்னோவாக இருக்குது. செம சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இங்கேயும் வந்து செமையாக ஸ்னோ பேஞ்சிருந்துருக்கு. பட் அடிக்கிற வெயில், நான் வந்து போன வீடியோலேயே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், காலையிலேயே செம்ம வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு. ஸோ ஆஸ் லைக் that செம்ம வெயில் அடிச்சிட்ருக்கு. அதுவும் நாங்கள் இந்த வியூ பாயிண்ட் பார்த்துட்ருக்கும் போது பார்த்தீங்கன்னா மதியம் 1:30 மணிக்கு வந்து இந்த வியூ பாயிண்ட் உச்சி வெயிலில் நின்று பார்த்துட்ருக்கோம். செம்ம வெயில் அடிக்குதுங்க. ஆனால் ஸ்னோ ஒரு பக்கம் இருக்குது. ஸோ வியூ பாயிண்ட்லாம் பார்த்து முடிச்சுட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா கடைகள் போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நவஜோ ஜுவல்லரி ஷாப்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நவஜோனா இந்த ஊர் மக்கள் வந்து நவஜோ பீப்புள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட ட்ரெடிஷ்னல் ஜுவல்லரிஸ் வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு பார்த்தா நம்ம அந்த பீச்சில் திருவிழாலலாம் போனால் வச்சுருப்பாங்கள்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. பட் ரேட்டை மட்டும் கேட்டால் ஹார்ட் அட்டாக் வர மாதிரி இருக்குது. சும்மா ஒன்றுமே இல்லாததுக்கெல்லாம் வந்து $50, $70 அப்படி சொல்கிறாங்க. ஸோ எதுவும் வாங்க போகிறதில்ல. பட் அங்கே உட்காந்துருக்க அந்த லேடி வந்து என்னை வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஓகேன்னு சொல்லி வெளியே வந்துட்டேன். ஸோ இதுக்கப்புறம் நமக்கு என்னங்க வேலை, வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ பாய் பாய் சொல்லிவிட்டு கிளம்பியாச்சு. மேபி அவங்கள காட்டக்கூடாதுன்னு சொன்னாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. Just like don't take videos அப்படின்னு சொன்னாங்களா, ஓகே அப்படின்னு சொல்லி சாரின்னு சொல்லிட்டு வந்தாச்சு நம்ம. ஆப்வியஸ்லி அவங்க ஷாப் நம்ம பெர்மிஷன் கேட்காம வீடியோஸ் எடுக்கக்கூடாது தான். ஸோ அதனால் சாரி கேட்டுட்டு வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோ அவ்வளவுதாங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம அந்த கிராண்ட் கேன்யான்குள்ளார போய் அந்த ஏரியாலாம் வந்து செம்மையாக க்ளீன் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் எப்படி இருக்குது, என்ன ஏது எல்லாமே பார்க்க போகிறோம். அங்கேருந்து வியூ பாயிண்ட் செம்ம சூப்பராக இருக்குதான். ஸோ அதை போய் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோ அவ்வளவுதான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த வியூ பாயிண்ட் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். செம்ம டேஞ்சரஸான த்ரில்லிங்கான ஒரு வியூ பாயிண்ட் இது. ஸோ நல்லா உச்சி வெயிலில் வந்து இங்கே நல்லா நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். லஞ்சு கூட சாப்பிடாம ஒரு உச்சி வெயிலில் வந்து நின்றுக்கிட்டு ஒரு வியூ பாயிண்ட்டை த்ரில்லிங்காக பார்த்து முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் like, share, comment and subscribe பண்ணிடுங்க. அண்ட் அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. So let's meet in another beautiful episode. Until then, it's bye from Sauji.